வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் லைஃப் டிவைன் விரிவுரைகள் என்ற பகுதியில் வாழ்க்கையில் மூன்றாம் நிலைக்கு வருவோம் என்ற பதிவை நாம் பார்க்க போகின்றோம். இந்த பரஸ்பர தாக்குதல் என்ற நிலையிலிருந்து உயர முடிவு செய்யும் பொழுதுதான் இந்த மூன்றாம் நிலை சாத்தியமாகின்றது. நம் ஜீவனின் ஆழத்தில் இருக்கின்ற சில உண்மைகளை ஏற்றால்தான் இது சாத்தியமாகும். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் என்ற வகையில் அன்பு தன்னை வழங்குதல் என்ற இந்த மூன்றாம் நிலைக்கு நாமெல்லாம் வரலாம். இந்நிலைக்கு வருவது சத்திய ஜீவியத்தை எட்டுவதாகவோ இறைவனின் இஷ்டம் உலகில் இறுதியாக பூர்த்தியாவதையோ குறிக்கவில்லை. நாம் இதுவரையில் பேசிய ஸ்ரீ அன்னை முறைகளை பின்பற்றும் எந்த அன்பருக்கும் இது சாத்தியமாகும். அதாவது அன்பு, அவங்க மதருடைய இதுவே அடுத்தவரிடம் எரிச்சலோ வெறுப்போ நம்ம காண்பிக்க கூடாது. எதிரியாக இருந்தால் கூட அவங்கள ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரா நம்ம பார்த்தோம்னா எதிரிகள் பகை மறந்து அவங்க மனம் மாறி நட்பு உறவாடுவார்கள் என்று சொல்கிறாங்க. அதாவது நம்மிடம் உள்ள பொய்மை, அறியாமை, கெட்ட எண்ணம் ஆகியவற்றை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சில நம்ம எவ்வளோதான் நம்ம உள்ள எல்லாம் தூய்மையாக நம்ம மனசை வச்சுருந்தாலும் சில நேரங்களில் சில எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மனசில் தோன்றும். சரியான நேரத்தில் நம்ம குழந்தை வரலை ஸ்கூலில் இருந்தேன்னா நமக்கு என்ன தோணும், என்னமோ ஆச்சு ஏதோ ஆச்சு நம்ம குழந்தை வரலை சொல்லி கண்ட நினைவுகள் வரும், பதறி அடிச்சுட்டு போவோம். அதுதான் நம்ம மனசை தூய்மையான எண்ணங்களுடன் எதிர்மறை எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் நாம் நம் மனம் தூய்மை பெற ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி சமர்ப்பணம் செய்யும் பொழுது என்ன நிகழ்கிறது என்று பார்ப்போம். அடிபட்டு துன்பப்பட்டு தான் வாழ்க்கையில் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையை பற்றி நாம் நிறைய பார்த்துருக்கோம். யாரும் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்க விருப்பப்படி அவங்க செய்வாங்க. அடிபட்டு மிதிப்பட்டு வந்த பிறகு தான் அவங்களுக்கு நம்ம சொன்னது எவ்வளோ உண்மையானது என்று புரியும். ஆனால் இப்படி ஸ்ரீ அன்னை முறையில் வாழ முடிவெடுக்கும் பொழுது இந்த சிரமங்கள் இல்லாமல் பாடம் கற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கலாம். வாழ்க்கையில அருமையை புரிந்து கொள்வதற்கு மரணம் என்ற அபாயம் தேவையில்லை. நாம் முன்னேறுவதற்கு ஒரு பெரிய சிரமமோ ஆபத்தோ நம்மை நாடி வர வேண்டியதில்லை. எங்கே எந்த முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை நாமே உணர்ந்து அதற்கான முயற்சிகளை எடுக்கிறோம். அதன் விளைவாக சாதாரணமாக நம் ஆன்மா ஒரு பிறப்பு முழுவதிலும் பெறுகின்ற முன்னேற்றத்தை விட அதிகமாக பெறுகிறோம். சாதாரணமாக மனிதனுடைய ஆன்மாவிற்கு ஒரு பிறப்பில் ஏதோ ஒரு முன்னேற்றம் அல்லது ஒரு மனமாற்றம் தான் கிடைக்கிறது. பெற்றோர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாடத்தை தான் கற்றார்கள். அதற்கு அவர்கள் பட்ட கஷ்டம் பெரிய கஷ்டம். ஆனால் ஸ்ரீ அன்னையோ ஒவ்வொரு நிமிடமும் நாம் முன்னேறி கொண்டே இருக்கலாம் என்கிறார். பொதுவாக தனக்கு வேண்டிய அனுபவம் பெற்ற பிறகு ஆன்மா உடம்பை விட்டு வெளியேறுகிறது. ஒரே ஒரு அனுபவத்தை தான் அனுமதிக்கிறது. அதனால் ஆன்மா வெளியேற நேடுகிறது. ஆனால் ஸ்ரீ அன்னையிடம் நம்முடைய மனோபாவங்களை மாற்ற மாற்ற அதற்கேற்றாற்போல் ஸ்ரீ அன்னை மேலும் மேலும் முன்னேற்றங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். இவ்வகையில் 100 பிறவிகள் நமக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றம் ஒரே பிறவிலே கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் ஸ்ரீ அன்னை என்ன சொல்கிறார் என்றால், நாம் இப்பொழுது செயல்படாவிட்டால் இதை விட சிறந்த வாய்ப்பு நமக்கு எப்பொழுதும் கிடைக்காது என்கிறார். ஒருவருக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு நிறைய மேலே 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 படிக்கணும்னு ஆசை. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி யாருக்கும் கிடைக்க முடியாத கம்பெனியில் கிடைக்கிது. 50 பேர் இன்டர்வியூ எடுத்து அதில் ஃபில்டர் பண்ணி 10ல் 5 பேருக்கு கிடைச்சது. அதில் இவங்களும் ஒரு ஆள். ஆனால் அதை வந்து அவங்க வந்து ஏற்கக்கூடிய மனநிலையில் இல்லை. அவங்களுக்கு தான் படித்த பட்டப்படிப்புக்கு மேல் நிறைய பட்டப்படிப்பு படிக்கணும் என்று ஆவல். இறைவன் ஒரு முறை தான் நமக்கு நல்ல வழி காண்பிப்பார். நாம் அதை ஏற்று நடந்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும். வரும் வாய்ப்பை உதறிவிட்டு இந்த நபர் வந்து படித்து கொண்டே இருந்து படிப்பு முடிந்த பிறகு சரியான கம்பெனியில் சரியான வேலை கிடைப்பது சந்தேகம்தான். படிப்புக்கு எப்பவுமே வேல்யூ இருந்தால் கூட சந்தர்ப்ப சூழ்நிலை அமைவது ஒரு சில சமயங்களில் தான் நமக்கு அமையும். அதை அமையும் போது இறைவன் வழிகாட்டும் போது அதை நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? அதை உதறிவிட்டால் மறுபடியும் நம்மிடம் வரவே வராது. அதுபோலதான் இப்பொழுது உள்ள சந்தர்ப்பங்களில் செய்யவில்லை என்றால் இதைவிட அதிக ப்ரெஷர் வராமல் நாம் செய்ய மாட்டோம் என்றர்த்தமாகிறது. ஆகவே அடுத்த தடவை இதே அனுபவம் வரும்போது இன்னும் கடுமையான சூழ்நிலை வரும். ஈஸியாக கிடைக்கிற வேலை திருப்பி இதே மாதிரி அட்டன் பண்ணோம்னா கிடைக்குங்களா? கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப கடினமாக இருக்கும். நமக்கு எப்பொழுதுமே அமையாது. இப்பிறவியில் நாம் ஸ்ரீ அன்னையை பற்றி தெரிந்து கொண்டிருப்பது பெரிய நாம் செய்த பாக்கியம். எனவே நாம் அதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இந்த வீடியோ பதிவு இத்தோடு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.